இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள் என்று மோ பிரதமர் சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் இதை நாம் தீவிரவாத தாக்குதல் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இதில் நம்ம முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். யார் செஞ்சா என்ன, பிற்கா பிறகு இருக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய குழுக்கள் என்ன, அதை பற்றின தகவல்களை அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை.
வெளியீடு.
இனி வரும் காலங்களில் பாகிஸ்தான் மண்ணிலிருந்து ஏவப்படக்கூடிய தீவிரவாதிகள் இந்தியாவில் ஏதாவது தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டால் அது ஒரு போர் நடவடிக்கையாக கருதப்படும், அதற்கான பதிலடி வலுவானதாக இருக்கும்னு சொன்னாங்க.
ஓகே.
இப்போ இந்த சம்பவம் தீவிரவாத நடவடிக்கை தான் சொல்லிட்டு அதுக்கு பாகிஸ்தான் குழுக்கள் தான் காரணம் என்றால், ஆறு மாதங்களுக்கு முன்பு மே மாதம் தான் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது. ஆறு மாதங்களுக்கு முன்பு இந்திய அரசு எடுத்த அந்த நிலைப்பாடு இன்றும் தொடர்கிறதா என்ற ஒரு ஐயப்பாடு நமக்கு நிலவுகிறது.
ம்.
ஏன்னா இன்னொரு ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. சர்வதேச அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார ரெண்டு தரப்புமே இன்றைக்கி அஃபோர்டு பண்ணுறதுன்றதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை. அதில் இன்னொன்று, இந்த குண்டு வெடிப்பை பற்றின வரக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிப்பதாக இருக்குது. வழக்கமான குண்டு வெடிப்புகள் அந்த ஷார்ப்னல்ஸ்னுவாங்க, கூர்மையான ஆயுதங்கள் போய் கித் குத்தி கிழிக்கிறது, அந்த பெல்லட்ஸ்னுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்றாங்க. அது என்னன்னு புரியல.
ஓகே.
ரெண்டாவது, குண்டு வெடிப்பு நடந்த இடங்கள் அந்த சம்பவ இடத்துல கிரேட்டர் பெரிய அளவில் பள்ளங்கள் ஏற்படுன்றாங்க. அப்படி ஏற்படலாம். நேற்று முழுவதும் தொலைக்காட்சிகளில் பார்த்தது, இவை எந்த அளவு உண்மை நமக்கு தெரியல. ஸோ அதனால தான் வந்து கன்க்ளூட் பண்ண முடியல, எடுத்த எடுப்புல இது பிளாஸ்டா அல்லது வந்து டெரர் ஆக்டா இல்லையான்றாங்க. நாங்கள் மு தீவிரவாதத்தின் முதுகெலும்பை அறுத்துட்டோம் உடைச்சிட்டோம் நீங்கள் சொல்லும்பொழுது, இந்த சம்பவம் நடந்து சரியா ஆறு மாதம், மே மாதம் ஆப்ரேஷன் சிந்தூர், இப்போ கரெக்டாக சிக்ஸ் மந்த்ஸ் தலைநகரத்துக்குள்ளே அடிக்க முடியுதுன்னா அதுவாது பார்டர் ஸ்டேட். நீங்கள் Bihar Kashmir was Pulwama was a border state, அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிட்ரேஷனை இன்ஃபில்ட்ரேஷனை தடுக்க முடியாது. இப்போ டெல்லி உள்ளே வர முடியுதுன்னா என்ன அர்த்தம்? It's a challenge for Amit Shah, Modi's leadership. அப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ அவ்வளோ பெரிய வார்த்தைகளை சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு? நாங்கள் தீவிரவாதத்தின் முதுகெலும்பை முறித்து விட்டோம், அந்த கேம்பெயின்லாம் அடிச்சு உடச்சிட்டோம், லஷ்கர் தாய்பா ஜெய்ஷ் முகமது கேம்ப்ஸ் எல்லாம் நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணோம்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் போட்டு என்னென்னமோ சொன்னீங்க.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நேற்று மாலை ஒரு ஆறு ஐம்பது மணிக்கு டெல்லி செங்கோட்டையில் நடந்த அந்த கார் வெடிப்பு சம்பவம் இந்தியா முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு, ரொம்ப பரபரப்பாக்கியிருக்கு. எல்லா மாநிலங்கள், எல்லா சென்னை உட்பட மும்பை உட்பட எல்லா நகரங்களிலும் வந்து சோதனைகள் அப்படின்றது அதிகமாகிருக்கு. ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று வந்து ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட இறந்தாங்க. இன்றைய தினம் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற வரைக்கும் பதிமூணு பேர்கிட்ட வந்து இறந்து போயிருக்காங்க. உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த இடத்திற்கு போகிறார், காயமடைந்தவர்களெல்லாம் சந்தித்து பேசுகிறார். இதை தொடர்ச்சியாக பார்க்கும்போது இது ஒரு தீவிரவாத சம்பவமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சு பொருள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. மோடி அவர்கள் இப்போ சொல்லும்போது கண்டிப்பாக இது யாராக இருந்தாலும் தண்டனை உறுதி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அவர் இன் இப்போ இங்கே இல்லை, பூடான்ல தான் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயமும் இதில் பார்க்கப்படுது. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
ஆமாம், இப்போ மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து இந்திய அரசு வந்து இது தீவிரவாத தாக்குதல் என்று ஊர்ஜிதப்படுத்தவில்லை. எல்லா விதமான கோணங்களிலும் நாங்கள் விசாரித்து கொண்டிருக்கிறோம். நேற்று இரவு அமித்ஷா சொன்னதான் அப்படியே கடைசி ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது. பட் இன்னைக்கு காலையில் பிரதமர் மோடி அவர்கள் பூட்டானில் பேசும்பொழுது இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு முன் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள்னு சொல்கிறார். அப்படின்னா கிட்டத்தட்ட இதை தீவிரவாத தாக்குதல் என்று இந்திய அரசு ஒப்புக்கொள்கிறது. இதுதான் இதில் முதல் பாயிண்ட்டாக நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா அதுதான்.
ஓகே.
கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு முதல் இரண்டு மணி நேரங்களில் அல்லது அதிகபட்சம் மூன்று மணி நேரங்களில் it's an act of terror, இது வந்து தீவிரவாத நடவடிக்கை என்று சொல்லிவிடும். இது ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அமித்ஷா அவர்கள் நேற்று இரவு ஒன்பதரை மணி ஒன்பதே முக்கால் மணி அளவுக்கு சம்பவம் நடந்து மூன்று மணி நேரம் பொறுத்து வெளியிட்ட வீடியோவில் கூட ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு அவர் கொடுத்த பேட்டி வீடியோவாக எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் வெளியானது. அதில் கூட அவர் வந்து இதற்கு இது ஒரு தீவிரவாத நடவடிக்கையா இல்லையா என்பதை தெளிவுபடுத்தவில்லை.
ம்.
இது ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆங்கிலத்தில் சொன்ன whether this blast is an act of terror or not, அதாவது இந்த சம்பவம் ஒரு தீவிரவாத நடவடிக்கையா இல்லையா என்பதை நேரடியான வார்த்தைகளின் மூலம் இந்திய அரசு மோடி அவர்களுடைய ஸ்பீச் வரையில ஊர்ஜிதப்படுத்தவில்லை.
ஓகே.
அமித்ஷா அவர்கள் சொன்னது, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், எல்லா கோணங்களிலும் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, இவ்வளவுதான் அவர் சொன்னார்.
ம். ம்.
அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வந்து இது வந்து ஒரு தற்செயலாக நடந்த விபத்தாக கூட இருக்கலாம் என்ற தொனியில் தான் அந்த பேச்சை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது அது தீவிரவாத தாக்குதல், ரெண்டுல ஏதோ ஒன்று. அறுதியிட்டு உறுதியாக இது தீவிரவாத தாக்குதல் என்று இந்த சம்பவத்தில் எட்டு பேர் கொல்லப்பட்டு பலர் காயப்பட்ட பிறகும் நேற்றைக்கு அவர் பேசும்போது எட்டு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இன்றைக்கு பலி எண்ணிக்கை பதிமூன்றாயிருக்கிறது.
பதிமூணு
நேற்றைக்கு அவர் பேசும்போது அந்த வார்த்தை இது தீவிரவாத நடவடிக்கை என்பதை அவர் சொல்லவில்லை. எல்லா கோணங்களிலும் நாங்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம் தான் சொன்னார். இன்றைக்கு காலையில மோடி அவர்கள் பேசும்பொழுது இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள் என்று மோ பிரதமர் சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் இதை நாம் தீவிரவாத தாக்குதல் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இதில் நம்ம முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். யார் செஞ்சா என்ன, பிற்கா பிறகு இருக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய குழுக்கள் என்ன, அதை பற்றின தகவல்களை அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை.
வெளியிட
அன்கன்ஃபார்ம்ட் ரிப்போர்ட்ஸ் தான் வருது. இதுக்கு நம் நடுப்புற நேற்று காலையில எல்லா ஊடகங்களிலும் வந்த செய்தி வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இரண்டு மருத்துவர்கள், அப்புறம் அவரை ஜம்மு காஷ்மீரை சார்ந்து ஃபரீதாபாத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு மருத்துவர், அவருடைய வீட்டில் சோதனை போட்டபோது கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோகிராம் வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. பாகிஸ்தானில் ஜெய்ஷ் முகமது அமைப்புடன் இவர்கள் தொடர்பில் இருந்தார்கள். அதில் ஒரு பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மூளை சலவை செய்தது, இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை அவர்கள் கையில் எடுத்தது போன்ற குற்றங்களுக்காக ஒரு மிகப்பெரியதொரு வேட்டையாக அது கருதப்படுகிறது. ஒரு மூன்று நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவர்களெல்லாம் படித்த எம்பிபிஎஸ் படித்த மருத்துவர்கள், படிக்காத அரைகுறை மனிதர்கள் அல்ல, எம்பிபிஎஸ் படித்த மருத்துவர்கள்.
படித்த மருத்துவர்கள்.
எம்பிபிஎஸ் மடித்து படித்த மருத்துவர்கள் மத்தியிலும் வந்து இந்த சிந்தனை இன்றைக்கு வேரூன்றி இருக்கிறது என்பது இந்தியா கவலைப்பட வேண்டிய, ரொம்ப பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். பட் நேற்றைய காலையில் அந்த செய்திக்கும் நேற்று மாலையில் நடந்த இந்த குண்டு வெடிப்புக்கும் அந்த குழுக்கள் தான் இதை செய்தார்களா என்பது குறித்த கிளாரிட்டி, தெளிவு இதுவரை கிடைக்கவில்லை.
ஓகே.
நமக்கு அது தெளிவாக தெரியல.
ம்
இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து நடைபெறக்கூடிய அந்த குண்டு வெடிப்பு சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அதிகமாக நடந்தது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில். ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தாறு மும்பை தாக்குதல், அதில் கொஞ்சம் அதுக்கு பிறகு ஓஞ்சுது. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் பெரிய அளவில் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டெல்லியில் ஃபோர்ட்டில் ஒரு குண்டு வெடிச்சுது. அதுக்கு பிறகு பதினான்கு ஆண்டுகள் கழித்து இப்போ தான் மோடி கவர்மெண்ட் வந்து பன்னெண்டு வருஷம் பொறுத்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடக்குது. கடந்த காலங்களில் நம்ம ஒரு இருபது ஆண்டுகளில் பார்த்தோம்னா நாட்டின் எந்த பகுதியிலும் இப்படிப்பட்ட ஒரு ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்ந்தால் முக்கியமான நகரங்களில் அடுத்த இரண்டுலேருந்து மூன்று நான்கு மணி நேரங்களில் இந்திய அரசு அது தீவிரவாத நடவடிக்கையா அல்லது வந்து வெடிப்பொருட்கள் வெடித்து சிதறியதா என்பதை சொல்லிவிடும். ஏன்னா சில நேரங்களில் வந்து ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் வந்து வெடிப்பொருட்கள் வெடித்த சம்பவங்கள் நடந்திருக்கு.
ம் ம்
அப்போ உடனடியாக அரசு வந்து இது தீவிரவாத தாக்குதல் அல்ல, இது வெடிப்பொருட்கள் தற்செயலாக வெடித்தது, விபத்து என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் தீவிரவாத தாக்குதலாக இருந்தால் ஆம், it's act of டெரர்ன்றதையும் அவங்க சொல்லிடுவாங்க.
ஓகே.
இன்று வரையில் தெளிவான வார்த்தைகளில் இது ஒரு தீவிரவாத நடவடிக்கை என்பதை மத்திய அரசு சொல்லவில்லை. ஆனால் பிரதமருடைய அந்த ஒரு வருத்தம் தெரிவித்து இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து பிரதமர் பேசிய ஃபர்ஸ்ட் டைம் பிரைம் மினிஸ்டரோட ரியாக்ஷன்ல இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், இந்த பிரச்சனையின் மூலத்திற்கு நாங்கள் போய் உண்மையை கண்டுபிடிப்போம், யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பிரதம மந்திரி சொல்லி இருப்பது இது தீவிரவாத தாக்குதல் தான் என்பதை நமக்கு மறைமுகமாக ஊர்ஜிதப்படுத்துகிறது. இதுதான் நம்ம இதில் முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்த உமர் அப்படின்ற ஒருத்தர் கைது பண்ணப்பட்டிருக்கார். அவரு தான் வந்து ம்
அன்கன்ஃபார்ம்டு, அது சில ஊடகங்கள்ல வருது.
ஓகே,
டாக்டர் உமர் அப்படின்றாங்க, ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த, கைது செய்யப்பட்டிருக்காங்களா அவர்?
அப்படிதான் சொல்றாங்க.
இல்லை, these are all இது வந்துங்க இப்போ இந்த மாதிரியான நெருக்கடியான நேரங்களில் வந்து உங்களுக்கு வந்து முதல் பலி வந்து உண்மைதான். நிறையா ஊர்ஜிதமாகாத தே செய்திகள் வரும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஓகே.
அரசு என்ன சொல்லுதுன்றதை வச்சு தான் நம்ம அதுக்கு பிறகு பேசணும்.
ம் ம் ம்
என்ன சொல்லப்போனால் ட்ரெடிஷ்னல் லெகசி மீடியான்னு சொல்லக்கூடிய இந்த ஹிந்து மாதிரியான நாளிதழ்களில் வந்து நான் தான் நான் தனிப்பட்ட முறையில் நான் நம்புவேன். அதர்வைஸ் வந்து இது நிறையா மற்ற எந்த பெரும்பாலான ஊடகங்களில் வந்து சும்மா அள்ளி தெளித்து விட்டுக்கிட்டு போகிறாங்க. அல்லது ராய்டர்ஸ் மாதிரியான செய்தி நிறுவனங்கள், அது பிடிஐ அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் நாம் இதை நம்ப முடியும்.
ஓகே.
அல்லது நேரடியாக வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் அல்லது மத்திய உள்துறை செயலாளர் போன்ற அவங்க வாயிலேருந்து வரணும். அது இல்லாமல் வரக்கூடிய எல்லா செய்திகளுமே ஹேஷியங்களாகத்தான் நாம் பார்க்கப்பட வேண்டும்.
ம்
பிரதமருடைய பேச்சிலிருந்து நிச்சயமாக ஒன்று தெரிகிறது, இந்திய அரசு ஏறக்குறைய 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 ஒப்புக்கொண்டு விட்டது இது தீவிரவாத நடவடிக்கை என்று.
ம் ம்
பட் யார் செய்தா என்ன, இந்தியாவில் உள்ள இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களுடைய வேலையா அல்லது பாகிஸ்தான்லேருந்து பாகிஸ்தான் மண்ணிலிருந்து இயங்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் இதை செய்தார்களா என்பதெல்லாம் எந்த விதமான கிளாரிட்டியுமே நமக்கு இல்லை.
ஓகே.
கடந்த காலங்களில் இவ்வளவு தூரம் வந்து ஒரு மௌனத்தை இந்திய அரசு சாதித்தது கிடையாது. யார் செஞ்சாங்கன்றதை பற்றி கண்டுபிடிக்க கூட சில நாட்கள் சில நேரங்களில் ஆகியிருக்கிறது. பட் இது தீவிரவாத நடவடிக்கையா இல்லை என்பதை கடந்த காலங்களில் இந்திய அரசு சம்பவம் நடந்த மூன்று நான்கு மணி நேரங்களிலே தெளிவுபடுத்தியிருக்கிறது. இன்று கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்தை கடந்தும் நேரடியாக வரவில்லை. பட் மறைமுகமாக பிரதமருடைய அறிக்கையில் நமக்கு அது வந்து விட்டது பேச்சு. அப்படி என்றால் இது ஃபர்ஸ்ட் டைம் மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு தட்டு இந்த கேபிட்டல், நாட்டின் இருதயம் போன்ற பகுதியில் நடக்கக்கூடிய இந்த பெரும் தாக்குதல் என்பது மிகுந்த ஆபத்தானது. யார் இதை செஞ்சிருந்தாங்கன்னாலும் கண்டிப்பாக அவர்கள் வந்து மனித குலத்தின் விரோதிகள், அதில் சந்தேகம் இல்லை.
இல்லை, இதுக்கு ஏதாவது பின்னணி இருக்குன்னு யோசி இல்லை இந்த விஷயத்தை இப்படி ஒரு பதினெட்டு மணி நேரம் ஆச்சியும் அதை அன்கன்ஃபார்ம் பண்ணாமல் இரு கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்கன்றது.
அதுதான் இதில் சிக்கல். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது, பதினெட்டு மணி நேரம் ஆன பிறகும் கன்ஃபார்ம்டாக இது is act of டெரர்னு ஏன் வந்து இந்திய அரசு நேரடியான மொழிகளில் சொல்லாமல் இருக்கிறது என்பது ஆச்சரியமானதாக இருக்கிறது.
இல்லை டிலே இவ்வளோ டிலே ஆகுமா?
இது வரைக்கும் ஆனதில்லை, கடந்த காலங்கள் ஆனதில்லை. இது நம்ம பேச வேண்டிய விஷயமே, நம்ம பர்ஸ்பெக்டிவ், ஜேர்னலிஸ்டிக் பர்ஸ்பெக்டிவ்ல மக்கள் நலன் சார்ந்து நாம் பேச வேண்டியது என்னன்னா, whether this is an act of terror, இது ஒரு தீவிரவாத நடவடிக்கையா இல்லையா என்பதைத்தான் வந்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
okay.
இது வேறு விதமான ஒரு விபத்து. கடந்த காலங்கள் அப்படி ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தான்ல எல்லாம், ராஜஸ்தான் அப்புறம் வேற ஒரு மாநிலத்தில், வட மாநிலங்களில் தான் வந்து கேஸ் சிலிண்டர்ஸ் வெடிச்சது, அப்புறம் வேறு சில வேதிப்பொருட்கள் வெடிச்சதெல்லாம் வந்து அது தீவிரவாத தாக்குதல் அல்ல, இது விபத்துன்னு அரசு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அது விபத்தாக தான் போயிருக்கு. சரி, இப்போ சில நேரங்களில் அப்படி நடந்துரும் உங்களுக்கு வந்து. பட் இதில் அந்த கிளாரிட்டி இல்லை.
ம் ம்
One the only thing with which we can confirm, பிரதம மந்திரியோட பேச்சு, சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், இந்த பிரச்சனையின் ஆழத்திற்கு சென்று நாங்கள் உண்மையை கண்டறிவோம் என்று பிரதம மந்திரி பேசியிருப்பது இது தீவிரவாத தாக்குதல் தான் என்பதை கிட்டத்தட்ட நமக்கு ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறது.
இல்லை என்ன தயக்கம் இருக்கக்கூடும் சார்?
அதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். அவர்கள் ஏன் தயங்குகிறார்கள் தான் எனக்கு புரியல.
ஓகே.
ப்ராபப்ளி ஒன் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ இந்திய அரசு அதிகாரிகள், I think Jaishankar சொன்னார்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அல்லது இந்திய அரசின் உயர் அதிகாரிகள் அல்லது ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னதாக எனக்கு நினைவு, சரியா எக்ஸாக்டாக யாருன்னு ஞாபகம் இல்லை, உயர் பதவியில் உள்ள இந்திய அரசில் உயர் பதவியில் உள்ளவர்கள் சொன்னது, இனி வரும் காலங்களில் பாகிஸ்தான் மண்ணிலிருந்து ஏவப்படக்கூடிய தீவிரவாதிகள் இந்தியாவில் ஏதாவது தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டால் அது ஒரு போர் நடவடிக்கையாக கருதப்படும், அதற்கான பதிலடி வலுவானதாக இருக்கும்னு சொன்னாங்க.
ம் ஓகே.
இப்போ இந்த சம்பவம் தீவிரவாத நடவடிக்கை தான் சொல்லிட்டு அதுக்கு பாகிஸ்தான் குழுக்கள் தான் காரணம் என்றால், ஆறு மாதங்களுக்கு முன்பு மே மாதம் தான் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது. ஆறு மாதங்களுக்கு முன்பு இந்திய அரசு எடுத்த அந்த நிலைப்பாடு இன்றும் தொடர்கிறதா என்ற ஒரு ஐயப்பாடு நமக்கு நிலவுகிறது.
ம்
ஏன்னா இன்னொரு ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது, சர்வதேச அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார ரெண்டு தரப்புமே இன்றைக்கி அஃபோர்டு பண்ணுறதுன்றதுலாம் அவ்வளோ ஈஸி இல்லை. மேபி அந்த டைலமா தான் இந்திய அரசு இப்படி தயங்குவதற்கு காரணமானு தெரியல. ஏன்னா இந்த நான் ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து இத்தகைய குண்டுவெடிப்பு சம்பவங்களை பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளனாக, அரசியல் பார்வையாளனாக எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏன்னா நேற்று இரவு முழுவதும் இந்தியா டுடே மாதிரியான தொலைக்காட்சிகளை கூட திரும்ப திரும்ப அவர்கள் வந்து செய்தியாளர்களை தான் கேட்டாங்க, whether T word, why the government is shying away from using the T word, இது டெரர் ஆக்ட்னு சொல்ல ஏன் அரசு தயங்குகிறது அப்படின்னு தான் சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் விவாதத்தில் வந்து ஒரு ஓய்வு பெற்ற உயர் காவல்துறை அதிகாரி இது தீவிரவாத தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த நெறியாளர் ராஜ்தீப் சர்தேசாய் வந்து எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லுகிறீர்கள், இது உங்கள் கருத்து, நான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தவில்லைன்னு உஷாராக பேசினார். ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் சொல்லாமல் it's a terror act நம்ம சொல்ல முடியாது, நானும் நீங்களும் சொல்ல முடியாது.
ம்
காவல்துறை அதிகாரிகள் வந்து அவங்களோட நிபுணத்துவத்தின் காரணமாக அவங்க சொல்லலாம், தூரத்துலேருந்தே சொல்லலாம். அந்த வெடித்த அந்த ஸ்பாட் இருக்கு இல்லையா, இந்த பிளாஸ்ட் சீனை வச்சு அவங்களால சொல்ல முடியும். இது வந்து Experience wise technical நோஹவுன்னுவாங்க, அந்த தொழில்நுட்ப அறிவை வைத்து அவங்க துறை சார்ந்தது என்பதால் அது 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 ஒரு வெடி விபத்தால் அது தீவிரவாத தாக்குதலா என்பதை ஓய்வு பெற்ற அந்த சம் அந்த தொழில் தொழில் முறையில் professional police officers, technical knowledge உள்ளவங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் அவங்க sir.
ஆனால் தெரிஞ்சாலுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் சொல்லிட்டார்.
ஓகே.
பட் நெறியாளர் வந்து அவர் வந்து இது டிஸ்கிளைமர் போட்டார், இது உங்கள் கருத்து என்னோட கருத்து இல்லை. நான் கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் கடந்து போயிடுச்சு. மறைமுகமாக பிரதம மந்திரி சொல்லியிருக்காரே ஒழிய நேரடியாக அரசிடமிருந்து வரவில்லை. அதுக்கு maybe one of the reasons தான் நான் புல்வாமா பீரியட்ல கவர்மெண்ட் ஆப்ரேஷன் சிந்தூரப்ப எனி ஆக்ட் ஆஃப் டெரர், பாகிஸ்தான்லேருந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இங்கே ஏதாவது தீவிரவாதத்தில் ஈடுபட்டால் அது போர் நடவடிக்கையாக கருதப்படும்னா தாக்குதல் தொடுப்போம்ன்றது. So that's a big decision. Maybe அந்த நெருக்கடி வர அதை மனதில் கொண்டு அரசு தயங்குகிறதான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நாள் தயங்க முடியாது. உண்மையாக நீங்கள் மக்கள் மத்தியில் இப்போ வச்சாகணும். If it's a terror act கண்டிப்பாக அது என்ஐஏ போயிடும் கேஸ். டெல்லி போலீஸ் விசாரிக்க மாட்டாங்க நிச்சயமா. ஏன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காகவே என்ஐஏ உள்ள வந்துடும் உங்களுக்கு. ஏன் அரசு வந்து டி வேர்டு தெளிவாக சொல்லணும், டி வேர்டை யூஸ் பண்ணாமல் இருக்குன்றதான் சற்று ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய, சற்று இல்லை பெரிய அளவில் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய சம்பவமாக இருக்கிறது.
இல்லை, இதில் இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த காஷ்மீர் டைம்ல நடந்த சம்பவம், இப்போ நடக்கக்கூடிய சம்பவம் ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்குன்னு நம்ம பார்க்கணும் தொடர்ந்து.
இல்லை, இது தீவிரவாதம் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலுங்க இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கு. இந்த உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய மூன்று முக்கியமான அச்சுறுத்தல்கள், ஒன்று தீவிரவாதம், ரெண்டாவது புவி வெப்பமயமாதல், மூணாவது ஏற்றத்தாழ்வு, இருக்கிறவனுக்கு இல்லாதவனுக்குமான ஏற்றத்தாழ்வு. இந்த மூணுமே வந்து இந்த உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன. அதில் நம்பர் ஒன் வந்து ஒன் can say terrorism, அதில் சந்தேகமே இல்லை. இது மனித குலத்துக்கு எதிரான குற்றம். அப்பாவி மக்களை கொலை செய்யக்கூடியதை வந்து நீங்கள் எதன் பொருட்டும் எவ்வளோதான் உயர்ந்த லட்சியங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை அனுமதிக்க முடியாது. இதெல்லாம் வந்து அன்அக்செப்டபிள். இதை எவனாவது ஆதரித்து பேசுகிறான்னா ஒன்றும் முட்டாளாக இருக்கணும், இல்லை அவனும் அந்த கேட்டகரியாக இருக்கணும். எதன் பொருட்டும் இதையெல்லாம் நம்ம ஆதரிக்க முடியாது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இதில் let us be no ஆம்பிகுட்டின்னு வாங்க. எந்த எந்த தயக்கமும் குழப்பமும் சிறு சந்தேகமும் வேணாம். அவனுக்கு நியாயம் இருக்குது, அவன் பக்கம், அதெல்லாம் நான்சென்ஸ். நீங்கள் வந்து அப்பாவி மக்களை நீங்கள் வந்து கொல்றீங்க அப்படின்னும் பொழுது வந்து எந்த நியாயங்களும் வந்து அங்கே எடுப்படாது. ஸோ மனித குலத்தை இன்று மனித குலத்தின் இருப்பையே இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கக்கூடிய மூன்று ஆபத்துக்கள்னால் ஒன்று தீவிரவாதம், ரெண்டாவது புவி வெப்பமயமாதல், மூணாவது வந்து சமூகத்தில் நிலவக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள். இது மூணு தான். அதனால் இந்த இதை வந்து நம்ம க்ரஷ் பண்ணுறதுன்றது எல்லா கவர்மெண்ட்டுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக தான். அதில் there is be no doubt.
Okay.
But ஏன் கவர்மெண்ட் சைலண்டாக இருக்குது, டி வேர்டை யூஸ் பண்ணாமல் இருக்குன்றதான்
இல்லை, இப்போ நிறைய கேள்விகள் வரும் இல்லையா? இப்போ அங்கே இருக்கக்கூடிய டெல்லி அரசுக்காக இருக்கட்டும், இல்லை மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசுக்காக இருக்கட்டும், நிறைய கேள்விகள் வரும். எப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்ற.
அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தாங்க, அதில் என்ன சந்தேகம். பட் என்ன தான் இன்டெலிஜென்ஸ் இருந்தாலும், சி இன்டெலிஜென்ஸ் சீஃபோ போலீஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் விழிப்புடன் இருக்கணும்.
ம்
ஒரு நொடி அவங்க தயங்கினாங்கனாலும் எதிர்த்தரப்பு ஜெயிச்சிடுவோம். அண்டு எல்லாரும் மனிதர்கள் தானே.
எஸ்.
இவ்வளோ பெரிய நாட்டில் நீங்கள் இது நடக்காமல் காப்பாற்றுறதுன்றது வந்து it happens. தவறுகள் ச தவிர்க்க முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது.
ஆனால் அதற்கு உயிர் பலின்னும் போது அது ஒரு பெரிய விலை.
நிச்சயமாக அதுக்கு என்ன லெவலில் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ இந்த உளவுத்துறை தலைவர் இன்டெலிஜென்ஸ் பியூரோ சீஃபாக இருக்கவர் அண்டர் எக்ஸ்டென்ஷனில் இருக்காருன்றாங்க. அப்படிலாம் இருந்ததே இல்லைன்றாங்க கடந்த காலங்களில். புல்வாமா அப்பயும் அவர் தான் எக்ஸ்டென்ஷனில் இருந்தார், இப்பயும் எக்ஸ்டென்ஷனில் இருக்கார்.
எக்ஸ்டென்ஷன்ல இருந்தார்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு?
ஆமாம்.
சி the first responsibility அவர் தான், இன்டெலிஜென்ஸ் பியூரோ சீஃப் தான். That to டெல்லியில் நடக்குது. நீங்கள் மற்ற மாவட்டம் மற்ற நகரங்கள்னா கூட நீங்கள் கடந்து போகலாம். கடந்து போகலான்னா அதோட அர்த்தம் நான் நியாயப்படுத்தலை, பட் ஒன் can understand, புரிந்து கொள்ளலாம்.
கடந்து போலாம்னா அது யோசிக்க இல்ல, அது தலைநகர்லயே நடக்கும்போது நமக்கு பெரிய
தலைநகரில் நடக்குதுன்னு போது இப்போ அங்கே தான் பிரதம மந்திரி இருக்காரு, குடியரசுத் தலைவர் இருக்காரு, எதிர்கட்சி தலைவர் இருக்காரு, முக்கிய கட்சிகள்லாம் இருக்குது, எல்லாருமே அங்கே இருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் இருக்குது. தலைநகரத்தில் நடக்குதுன்னா அப்போ எங்கே யார் பொறுப்பு? அதாவது இதுக்கு இந்த கேள்வி எப்படி நீங்கள் மறுவரையறை செய்யணும்னா, இதுக்கு யாரை பொறுப்பாக்குவீங்க? ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா who will be made responsible, பொறுப்பு யார்? The buck stops at whom's door steps. பிரதம மந்திரியோட கதவுகளில் போய் நிற்குதா, உள்துறை அமைச்சரோட கதவுகளில் நிற்குதா, அல்லது மத்திய உளவுத்துறை தலைவரோட கதவுகளில் நிற்குதா? கண்டிப்பாக இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்
அதில் இன்னொன்று, இந்த குண்டு வெடிப்பை பற்றின வரக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிப்பதாக இருக்குது. வழக்கமான குண்டு வெடிப்புகள் அந்த ஷார்ப்னல்ஸ்னுவாங்க, கூர்மையான ஆயுதங்கள் போய் கித் குத்தி கிழிக்கிறது, அந்த பெல்லட்ஸ்னுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்றாங்க. அது என்னன்னு புரியல.
ஓகே.
ரெண்டாவது, குண்டு வெடிப்பு நடந்த இடங்கள் அந்த சம்பவ இடத்துல கிரேட்டர் பெரிய அளவில் பள்ளங்கள் ஏற்படுன்றாங்க. அப்படி ஏற்படலாம். நாங்கள் நேற்று முழுவதும் தொலைக்காட்சிகளில் பார்த்தது, இவை எந்த அளவு உண்மை நமக்கு தெரியல. ஸோ அதனால தான் வந்து கன்க்ளூட் பண்ண முடியல, எடுத்த எடுப்புல இது பிளாஸ்டா அல்லது வந்து டெரர் ஆக்டா இல்லையான்றாங்க. எனவே நீங்கள் இது
பட் என்னோட கேள்வி என்னன்னா, அரசு இவ்வளோ கவனமா இருக்கு அப்படின்னா, இந்த அரசு தொடர்ந்து இந்த அரசு தான் இப்போ ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்கன்னும் போது இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? கேப்சர் பண்ணிருப்பாங்களே யார் என்ன அப்படின்ற விஷயம்.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்நேரம் வந்து தெரிஞ்சிருக்கலாம், அதை சொல்லாமல் இருக்கலாம்.
நலன் கருதி சொல்லாம இருக்கலாம் சார், மக்கள் நலன் கருதியா?
யார் நலன் கருதி? மக்கள் நலன் கருதி, அரசு நலன் கருதி? நீங்கள் பெருசாக சொல்லிட்டீங்க ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ வந்து இனிமேல் எந்த ஒரு தீவிரவாத நடவடிக்கை இந்தியாவில் நிகழ்ந்தாலும் அதை ஏவி விட்டது பாகிஸ்தான் என்றால் அது போராகத்தான் கருதப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்? புல்வாமா அட்டாக்கு ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர்.
ம்
அப்போ இப்போ வந்து நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் டூ போவீங்களா? இந்த கேள்விகள் எழும்.
இல்லை இப்போ ம் ம் இருந்தா ம்
If it is an act of terror இருந்தா, இது ஒரு தீவிரவாத நடவடிக்கை என்று இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் பட்சத்தில், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் நீங்கள் எடுத்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, இனி எந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் இந்தியாவில் எந்த மூலையில் நடந்தாலும் ஏவி விட்டது அதனுடைய மூல அதனுடைய காரியகர்த்தா மூளை பாகிஸ்தான்லேருந்து செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் என்றால் அது தீவிரவாத நடவடிக்கையாக கருதப்பட்டு அவர்களை நாங்கள் தாக்குவோம்.
இருந்தா
என்னது இன்னொரு ஆப்ரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் உள்ள பூந்து அடிப்போன்ற. இப்போ அந்த ஸ்டாண்டை கவர்மெண்ட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுமான்ற கேள்வி, அந்த கொஸ்டின் நேச்சுரலாக எழும். It's an act of டெரர்னு சொல்லாமல் இருப்பதற்கு மேபி அது ஒரு காரணமோ என்ற சந்தேகத்தை தான் நிபுணர்களை கிளப்புறாங்க.
ம்
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிக்கலில் கூட அதான் வந்திருக்குது.
ஓகே.
இந்த பாயிண்ட் தான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெரிய அளவில் போட்டிருக்காங்க. சம்பவம் நடந்த பிறகும் இது தீவிரவாத நடவடிக்கை என்று அரசு சொல்லாமல் நழுவுவது சற்று சற்று இல்லை பெரிய அளவில் ஆச்சரியத்தை அதிர்ச்சியை கொடுக்கிறது. எனவே at some point of time government has to confirm.
இல்லை, அப்படி நடந்தது தீவிரவாத தாக்குதல் சொன்னா அது நமக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு யோசிக்கிறாங்களே.
வெல், பின்னடைவுன்றது அரசுக்கு அது வந்து ஒரு அங்கே மோடி கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு பின்னடைவு வருதுன்னும் போது பின்னடைவு தான் அது, அதில் சந்தேகம் இல்லை.
இல்லை, நம்ம இவ்வளோ அட்டாக் பண்ணியும் மறுபடியும் அவன் வந்து உள்ள ஆ
அந்த இமேஜ் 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 அடி வாங்கும், இமேஜ் உடையுது.
ஓகே இமேஜ் உடையுது அந்த இடத்துல.
நாங்கள் தீவிரவாதத்தின் முதுகெலும்பை அறுத்துட்டோம், உடைச்சிட்டோம் நீங்கள் சொல்லும்பொழுது, இந்த சம்பவம் நடந்து சரியா ஆறு மாதம், மே மாதம் ஆப்ரேஷன் சிந்தூர், இப்போ கரெக்டாக சிக்ஸ் மந்த்ஸ். தலைநகரத்துக்குள்ளே அடிக்க முடியுதுன்னா அதுவாது பார்டர் ஸ்டேட். நீங்கள் Bihar, Kashmir was Pulwama was a border state. அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் பெனிட்ரேஷனை இன்ஃபில்ட்ரேஷனை தடுக்க முடியாது. இப்போ டெல்லி உள்ளே வர முடியுதுன்னா என்ன அர்த்தம்? It's a challenge for Amit Shah, Modi's leadership. அப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ அவ்வளோ பெரிய வார்த்தைகளை சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு? நாங்கள் தீவிரவாதத்தின் முதுகெலும்பை முறித்து விட்டோம், அந்த கேம்பெயின்லாம் அடிச்சு உடச்சிட்டோம், லஷ்கர் தாய்பா, ஜெய்ஷ் முகமது கேம்ப்ஸ் எல்லாம் நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணோம்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் போட்டு என்னென்னமோ சொன்னீங்க. எனக்கு மூவாயிரம் கிலோ மூவாயிரம் கேஜிஸ்க்கு இது பிடிக்கப்பட்டது வெடிகுண்டுகள். அதுவே ஒரு பெரிய, அஃப்கோர்ஸ் அது பாராட்ட வேண்டிய விஷயம், ஆனால் தடுக்கப்பட்டிருக்கு. பட் சார் நீங்கள் மாலை சாயங்காலமே இது நடக்குதுன்னும் பொழுது வெல் it's இது ஒரு மோடி கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பின்னடைவு, சந்தேகமே இல்லை.
இந்த சம்பவம் நடக்கும்போது பிரதமர் அவர்கள் பூடான்ல இருக்காரு, இங்கிருந்து அடுத்த நாள் காலையில தான் இன்னைக்கு தான் கிளம்புறாரு அப்படின்னா அந்த பூடான்ல போய் அங்க மனம் கனத்த மனத்தோடு இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற விஷயம், அவர் இங்க இல்லைன்றது ஒரு அரசியலா மாறாது. அவர் இங்க இருந்த அந்த ஏன்னா அவர் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உளவுத்துறையிட்ட எல்லாத்தையுமே நான் பேசுறேன், எல்லாமே பேசி முடிச்சுட்டு இப்ப நான் அங்க இருக்கேன், நம்ம கனத்த மனத்தோடு தான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்ற விஷயம்.
கண்டிப்பாக அரசியலாக மாறும். எதிர்கட்சி வெல் இது கண்டிப்பாக பாலிடிக்ஸ் ஆகும், எதிர்கட்சிகள் இதை பேசுவாங்க.
ஏன்னா அவர் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி அங்க காஷ்மீர்ல நடக்கும்போது அவர் அமெரிக்காலேயே எங்கேயோ சம்திங் இருந்தாரு.
ஆமாம் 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 ஃபாரின்ல இருந்தார், சவுதியில எங்கேயோ இருந்தார், சவுதியில் இருந்தார் நினைக்கிறேன்.
இப்பவும் அவர் வந்து அங்க இருந்தாரு. இப்போ மறுபடியும் சவுதி, ஓகே.
ம்
இப்போ நடந்தும் பூடானுக்கு போறாரு அப்படின்னா இரண்டு நாள் பயணமா போறாரு.
அதுவாது இருந்தார். இது இன்னைக்கு காலையில் தான் புறப்பட்டு போறார்.
ம் போறாரு.
வெல் இது விமர்சனத்துக்கு உள்ளாகும், கண்டிப்பாக விமர்சனத்துக்கு உள்ளாகும். எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பத்தான் செய்வார்கள்.
உள்துறை அமைச்சர் போனாலுமே கூட அது பிரதமர் வரணுன்றது தானே.
சென்சிட்டிவ் கேள்வி. பிரதமர் போகணுன்ற ஒரு கேள்வி எழும், நிச்சயமா எழும். மருத்துவமனைக்கு சென்று காயப்பட்டவர்களை பிரதமர் ஆறுதல் சொல்ல வேண்டும்ன்ற கேள்வி எழும். That's politics, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அந்த கேள்வி எழத்தான் செய்யும். எதிர்கட்சிகள் அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ம் ம் ஆமா.
எனவே அது செகண்டரி இஷ்யூ, அது அது ரெண்டாவது இஷ்யூ.
இல்லை, இந்த மாதிரி தொடர்ந்து அது மாதிரி
மெயின் இஷ்யூ டி வேர்டை யூஸ் பண்ணால் ஏன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்னமும் தயங்குது? That's the only issue என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்க. Not the only issue, the main issue. Why the government of India is shying away from using the word tea? இது ஒரு தீவிரவாத தாக்குதல் என்று இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இன்றும் இந்த நிமிடம் வரை தயங்குவது ஏன்?
இல்லை இல்லை நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை இது தீவிரவாத தாக்குதலாக இருந்தால் அவங்க அது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்கன்னா அது பாகிஸ்தான் தான் செய்திருக்கிறது என்று நம்ம அப்படி வந்துச்சுன்னா இவங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க சொல்ற ஆப்ரேஷன் சிந்தூர் டூ போனா அதோடைய வெளிப்பாடு என்னவா இருக்கும் இங்க?
அவ்வளோ ஈஸி இல்லை ஆப்ரேஷன் சிந்தூர், சர்வதேச அழுத்தங்கள் இருக்கும். மேபி அதனால தான் சொல்ல மாட்டேன்றாங்கன்ற நான்.
ம்
They are shying away from using the word tea. நேற்று அமித்ஷாவாக இருக்கட்டும், அமித்ஷாக்கெல்லாம் முடிஞ்ச உடனே தெரிஞ்சிருக்கோங்க. சி அந்த எக்ஸ்பர்ட்ஸுக்கு வந்து இங்கே உட்காந்துட்டு சொல்கிறாங்க எக்ஸ்பர்ட்ஸு. அந்த சீன் இருக்கு இல்லைங்களா, அந்த அடுத்து டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஒரு சிலிண்டர் வெடிக்கிறதுக்கும் தீவிரவாத தாக்குதலுமான டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ it's எக்ஸ்பர்ட்ஸுக்கு தெரியும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தெரியும், உளவு அமைப்புகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதெல்லாம் தேர் ஃபார் சுப்ரீம். பார்க்க கூட தேவையில்லை, சம்பவத்தை கேள்விப்பட்டே சொல்ல முடியும். பார்த்தாங்கன்னா இம்மிடியட்டாக சொல்லிடுவாங்க.
That's a domain. அது அவங்களோட நிபுணத்துவம் வாய்ந்த விஷயம், நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
பட் அவங்க அமைதியாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஆப்வியஸ், சில கேள்விகளுக்கு பதில் கேள்விகளே அடங்கியிருக்கு.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.